சிவனிடம் பெற்ற வரத்தால் மனமகிழ்ந்த தாரகாசுரன் யோகியாக இருக்கும் சிவபெருமானுக்கு எப்போதும் வாரிசுகள் பிறக்கப் போவது இல்லை என்றும் நான் சாகாவரம் பெற்றேன் என்றும் எள்ளி நகையாடினான். பின்னாளில் சிவனின் மீது ஏற்பட்ட வன்மம் காரணமாக தன் மகளான சதியை சிவனுக்கு மணமுடித்து தர மறுத்த தட்சன் தன் தந்தையான பிரம்மதேவரிடம் இதற்கான தீர்வை அளிக்குமாறு வேண்டி நின்றான். பிரம்மதேவர், நீர் செய்த தவத்தால் இன்று அம்பிகையே உனக்கு மகளாக பிறந்துள்ளாள் என்றும் தன் மகனுக்கு நிகழ்ந்த பழைய நிகழ்வுகளை நினைவுபடுத்தினார். இருப்பினும் தன் அன்பு மகளான சதியை சுடுகாட்டில் வாசம் செய்யும் பித்தனாகிய சிவபெருமானுக்கு மணம் செய்து வைக்க தயங்கினார். தன் தந்தையின் அறிவுரைகளால் திருப்தி அடையாத தட்ச பிரஜாபதி தன் நாட்டிற்கு திரும்பினார். அங்கு சதி சிவனை மணமுடிப்பதற்கான விரதங்களை மேற்கொண்டாள். இதனை கண்ட தட்ச பிரஜாபதி சிவனை உனக்கு மணமுடித்து வைக்க எனக்கு விருப்பமில்லை என்று தன் முடிவினை திடமாக கூறினார். இதனால் மிகவும் கவலையுற்ற சதிதேவி எந்நிலையாயினும் தான் மேற்கொண்ட விரதத்தை கைவிடலாகாது என்று கூறி விரதத்தை கடைபிடித்தாள். இந்நிலையில் சிவனின் வாரிசுகளால் மட்டுமே அழிவு நேரிடும் என வரம் வாங்கிய தாரகாசுரன் இவர்களின் காதல் விஷயங்களை அறிந்து தனது அழிவிற்கான காலம் நெருங்கிவிட்டதா என அறிந்து வெகுண்டான். பின் தேவி இருந்தால் மட்டுமே சிவனுக்கு திருமணம் நிகழும், இல்லாவிடில் சிவன் என்றுமே யோகி வடிவம் ஆவான் என்று கூறி சிவனின் ஒரு பாதியான சதியை கொல்ல தனது படையில் உள்ள சிறந்த படை வீரர்களை அனுப்ப ஆயத்தமானான். தாரகாசுரன் சதிதேவியை கொல்ல தனது அசுரர்களில் சிறந்த வீரர்களை அனுப்பினான். அசுரர்களும் தாரகாசுரன் கூறிய பணியை செவ்வனே செய்ய சதி இருக்கும் இடத்தை அடைந்தார்கள். சதிதேவி சிவனை மணக்கும் முயற்சியில் சிவனை மணப்பதற்கான விரதத்தை மேற்கொண்டு இருந்தாள். இதுதான் சரியான சமயம் என்று சதியை கொல்ல முயன்றனர். அந்நிலையில் அசுரர்களை கண்டு பயந்த சதிதேவி செய்வது அறியாது நின்றாள். அவ்வேளையில் சிவபெருமான் தோன்றி சதியின் உயிருக்கு தீங்கு விளைவிக்க வந்த அசுரர்களுக்கு எதிராக போராட ஆயத்தமானார். தன் முன் நிற்பது எம்பெருமான் என்று அறிந்தும் தன் அரசனின் உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சதிதேவியை கொல்ல அசுரர்கள் முற்பட்டனர். அசுரர்களின் அனைத்து வித மாய வித்தைகளையும் நிர்மூலமாக்கினார் சிவபெருமான். தான் கற்ற அனைத்து வித்தைகளின் சக்திகளை ஒன்றிணைத்து தேவியை கொல்ல முற்பட்ட அசுரர்களை இனியும் அழிக்காவிடில் தேவிக்கு ஆபத்து நேரிடும் என எண்ணி தனது சூலாயுதத்தால் அந்த அசுரர்களை சிவபெருமான் கொன்றார். சதிதேவியின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் சதிதேவியின் முன் தோன்றினார். தேவியே, உன் தவத்தால் யான் அகம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தினை கேட்பாக என்றும் கூறினார். அவ்வேளையில் தன் மகளான சதி என்னும் தாட்சாயணி சுயம்வரம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் தன் மகளுக்கு இணையான மாப்பிள்ளை தன் மகளை தேர்ந்தெடுப்பாள் என்னும் செய்தியை எல்லா தேவர்கள் மற்றும் ரிஷிகளுக்கு அனுப்பினார். தான் அனுப்பிய சிறந்த படை வீரர்கள் இறந்த செய்தி அறிந்த தாரகாசுரன் தன் வீரர்களை கொல்ல எவருக்கு துணை உண்டு என சினந்து தன் ஒற்றர்களிடம் கேட்டுக்கொண்டு இருந்தான். அவ்வேளையில் அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் சபைக்கு வருகை தந்தார். அக்கணம் சபையில் இருந்த அனைத்து அசுரர்களும் அசுரர்களின் வேந்தனுமான தாரகாசுரன் அவரை பணிந்து வணங்கி நின்றார்கள். தாரகாசுரனின் முகத்தில் இருந்த வாட்டத்தை அறிந்து என்ன நிகழ்ந்தது என சுக்கிராச்சாரியர் வினாவினார்.
தாரகாசுரன் தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்த செய்திகள் யாவற்றையும் தங்களின் குருவான சுக்கராச்சாரியரிடம் எடுத்து கூறினார். அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியர், அடமூடனே, குல வேறுபாடு இன்றி எல்லாருக்கும் அருள்பாலிக்கும் எம்பெருமானின் இல்லத்தாளை கொல்ல துணிந்தாயா என வஞ்சித்தார். குருவின் பேச்சை கேட்ட தாரகாசுரன் தான் ஏன் அவ்விதம் செய்ய முற்பட்டேன் என்னும் விவரத்தை குருவிற்கு எடுத்துரைக்கின்றார். குருவே, நான் சிவபெருமானிடம் என்னுடைய அழிவு என்பது சிவபெருமானின் வாரிசுகளால் நிகழ வேண்டும் என்னும் வரத்தினை பெற்றுள்ளேன். இந்நிலையில் சிவனுக்கும் தட்சாயணிக்கும் திருமணம் நிகழ்ந்து புத்திரன் உருவாகுமானால் எனக்கு அழிவு ஏற்பட்டுவிடும். என்னுடைய அழிவு என்பது அசுர குலத்தின் அழிவின் ஆரம்பம். அதனால்தான் சதியை கொல்ல நம் வீரர்களை அனுப்பினேன் என்று தன் நிலையான கருத்தினை தாரகாசுரன் எடுத்துரைத்தான். அவ்வேளையில் அசுரர்களின் மற்றொரு ஒற்றர் மூலம் சதிக்கு சுயம்வரம் நிகழப்போவதையும் அதன் மூலம் தன் மகளுக்கு பிடித்த மாப்பிள்ளை திருமணம் செய்து வைக்க தட்சன் முடிவு செய்வதையும் தாரகாசுரன் அறிந்தான். இந்த சமயம் தட்சாயினி சிவனிடம், நீங்களே என் பதியாக வர வேண்டும் என்னும் வரத்தினை தந்து அடியாளை மகிழ்வடை செய்வீர்களாக என வேண்டி நின்றாள். தட்சாயினி கேட்ட வரத்தை சிவபெருமானும் அருளினார். தட்சாயினி மனமகிழ்ந்து சிவனை அரவணைத்தாள். போகங்கள் பல கடந்த சிவபெருமானால் தட்சனின் அரவணைப்பில் இருந்து மீள மனமில்லாமல் தன் இல்லத்தாளை சிவபெருமான் அரவணைத்தார். பல யுகங்களாக பிரிந்து இருந்த உமையவனும் உமையவளும் இணைந்த நேரம் இயற்கைக்கு பிடிக்கவில்லையே என்னவோ, பிரஜாபதியான தட்சன் தன் மகளின் சுயவரம் பற்றிய இனிய செய்தியை சொல்வதற்காக தட்சாயனின் அறைக்கு வந்தார். தட்சனின் வருகை கண்ட அந்த கணத்தில் தட்சாயணி யான் இருக்கும் இடத்தை உணர்ந்து இயல்பு நிலைக்கு வந்தார். தன் தந்தையான தட்சனின் பாதத்தில் விழுந்து சிவனிடம் பெற்ற வரத்தை சொல்வதற்குள் தன் அன்பு மகளான தட்சாயனிடம், உன் எதிர்காலம் சிறக்க நல்லதொரு வரன்களை முடிவு செய்ய எல்லா லோகங்களில் உள்ள இளவரசனுக்கு செய்தி அனுப்பிவிட்டதாக தட்சன் கூறினார். பிரஜாபதியான தட்சன் கூறிய கூற்றுகளை கேட்ட தட்சாயினி என்ன செய்வதென்று அறியாமல் நின்றார். தான் ஏற்கனவே தன்னுடைய பதியை தேர்வு செய்து விட்டதை தான் தந்தையிடம் கூற முடியாமல், தந்தையின் ஆணையை மீற முடியாமல் நிகழ்வது நிகழட்டும் என்று சிவனிடம் பெற்ற வரத்தினை எண்ணி மனதை அமைதியாக்கி தந்தையின் முன்பு தட்சாயினி தேவி தன்னுடைய புன் முறுவலை பூத்தார். இந்நிலையில் அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியர் தாரகாசுரிடம், நீர் எவ்வகையில் முயற்சி செய்தாலும் சதியை உன்னால் கொல்ல இயலாது என்றும் தன் சீடனை அமைதியுடன் செயலாற்றும்படியும் கூறினார். ஆனால் தாரகாசுரன் குருவின் ஆணையை மீறி சதியின் சுயம்பரத்தில் தேவர்கள் போல் வேடம் தரித்து சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சதியை கொன்று விடுமாறு தன் வீரர்களை அனுப்பினார். இம்முறையில் எல்லா பிழையும் இன்றி சொன்னதை நிறைவேற்றி வருமாறு தன் வீரர்களை எச்சரித்தான் தாரகாசுரன். அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியருக்கு தாரகன் கூற்றிலிருந்து ஒன்று புலப்பட ஆயிற்று. அசுர குருவான சுக்கிராச்சாரியார் தேவர்களிடம் போரில் ஈடுபடும் பல அசுரர்களை மாண்டு விடுகின்றனர். வேந்தர்களின் அர்த்தமற்ற வீம்பு மற்றும் பிடிவாதத்தால் அசுர இனத்தில் பல வீரர்களை இழந்துள்ளதை எண்ணி வருந்தி கொண்டிருந்தார். இவ்விதம் நடக்கும் இறப்புகளை தவிர்க்க சிவபெருமானிடமிருந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என எண்ணினார். சஞ்சீவினி மந்திரத்தை அறியும் பொருட்டு சுக்கிராச்சாரியார் சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்து ஓர் அடர்ந்த வனத்தை தேர்வு செய்து தவம் புரிய ஆரம்பித்தார்.
இவ்வேளையில் தட்ச பிரஜாபதி அரண்மனையில் சுயம்வரம் விழாவிற்கு மூ உலகத்திலுள்ள தேவர்களும் ரிஷிகளின் வாரிசுகளும் வருகை புரிந்து சுயம்வர மேடையில் தட்சாயணியின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் மணமகள் அறையில் தட்சாயணி என்ன நிகழுமோ என்று எதுவும் அறியாமல் தன் வாழ்க்கையின் போக்கினை நோக்கி கவலை தேர்ந்த முகத்துடன் காணப்பட்டார். தோழிகள் மற்றும் தன் உடன் பிறந்த சகோதரிகள் ஆதரவு கூறியும் கலை இழந்த முகத்துடன் தட்சாயணி காணப்பட்டார். தாரகாசுரனால் அனுப்பப்பட்ட மாறுவேடத்தில் வந்த அசுரர்கள் அரண்மனையில் நுழைவு வாயிலில் நுழைந்து வந்தபோது அவர்களின் சுயரூபம் புலனாயிற்று. பின் அந்த அசுரர்களை அரண்மனையில் மெய்காப்பாளர்களால் பிடித்து வெளியேற்றப்பட்டனர். இதை கண்ட தட்சன் தன் மகளுக்கு விருப்பமான மணமகன் வந்திருப்பான் என்று முடிவு செய்து நுழைவாயிலை மூட தன் பாதுகாவலருக்கு உத்தரவிட்டான். அரசனின் ஆணையை ஏற்று அரண்மனையை சுற்றியுள்ள அனைத்து நுழைவாயில்கள் மூடப்பட்டன. அரண்மனையின் அரியணை பகுதியை அடைந்த பிரஜாபதியான தட்சனை கண்ட அனைவரும் எழுந்து வணங்கினர். அனைவரின் வணக்கத்தையும் ஏற்றுக்கொண்ட அவரவர் இருக்கையில் அமர சொன்னார் தட்ச பிரஜாபதி. பிரஜாபதியான தட்சனின் சுயம்வர விழாவிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என்று கூறி தன் மகளான தட்சாயினியை சுயம்வர மேடைக்கு வருமாறு அழைத்தார். தான் பெற்ற மகள்களில் அதிக அன்பு கொண்ட சதி என்று அழைக்கும் தட்சாயினியை திருமண கோலத்தில் காண மிகுந்த ஆவல் கொண்டனர். தன் தோழிகளுடன் கையில் மாலையுடன் திருமண கோலத்தில் தன் தந்தையின் ஆணையேற்று தன் மனதில் கொண்ட மையலை மறைத்து சபையில் கூடிய அனைவரின் முன்னிலையில் மகிழ்வில்லாத புன்முறுவலுடன் தட்சாயினி தேவி வந்தார். தந்தையான தட்ச பிரஜாபதி தன் மகளின் திருமண கோலத்தை கண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். பின் சபையின் முன்னிலையில் தன் மகளான தட்சாயினி தேவியை அறிமுகம் செய்தார். சபையில் கூடியுள்ள அனைத்து இளவரசர்களின் திறமையையும் அவர்கள் ஆளும் பகுதிகளின் வளங்களை பற்றியும் தன் மகளான தட்சாயினிடம் கூறினார். தன் தந்தையின் கூற்றை கேட்டுக்கொண்டு இருந்த தட்சாயினிக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் நேரம் இதுதான் என்னவோ என் மனம் குழம்பிய நிலையில் முகம் வாட்டத்துடன் காணப்பட்டார். அங்கு வந்த அனைவரின் விவரங்களையும் கூறி முடித்தவுடன் தன் மகளான தட்சாயினியிடம், மகளே, உனக்கு பிடித்த கணவனை இங்கு வந்துள்ள இளவரசர்களில் தேர்வு செய்து கொள்வாயாக என கூறினார் தட்ச பிரஜாபதி. தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சபையின் மையத்தில் இருந்த மேடையில் ஏறி அங்கு வந்த இளவரசர்களை பார்த்து கொண்டிருந்தார். கண்கள் பார்வையிட்டதை தவிர தன் மனதில் சிவன் பற்றிய எண்ணங்களும் புத்தியில் சிவனை பற்றிய சிந்தனைகளும் அலைப்பாய்ந்தன. சிவனிடம் இருந்த ஒரு சில நினைவுகளால் மனதில் பற்றற்ற நிலையில் இருந்தார் தட்சாயினி. இக்கணம் சிவன் கண்முன் தோன்றினால் அவரிடம் சொல்ல மனம் துடித்தது. சிவன் தன்னை மணப்பதாக கூறி வரம் அளித்தார். ஆனால் அவர் இன்னும் வரவில்லை என எண்ணும் தருவாயில் இவர்களின் பிரிவை இதுவரை அமைதியுடன் கண்டு வந்த இயற்கை இனியும் பொறுக்க முடியாமல் அன்னையின் மனக்குறையை எம்பெருமானான சிவபெருமானிடம் கூறியதோ அக்கணத்தில் வெண்ணிற புகை அரண்மனை முழுக்க பரவிற்று.
அந்த வெண்ணிற புகையின் மையத்தில் சூலாயுதத்துடன் பிறை சூடிய சிவபெருமான் உதயமானார். சிவபெருமானின் உதயத்தை கண்ட தாட்சாயணி தேவி அந்த கணத்தில் இருந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் மெய்யான மணமகளாக உண்மையான புன்முறுவலுடன் காட்சியளித்தார். சிவனின் உதயத்தை சற்று எதிர்பார்க்காத அங்கு கூடியிருந்த அனைவரும் திகைப்புடன் இருந்தனர். ஏனெனில் யோகியான சிவபெருமான் சுயம்வரம் நிகழும் இடத்தில் கண்டதும் அனைவருக்கும் வியப்பே. ஆனால் பிரஜாபதியான தட்சன் அழைப்பில்லாத வீட்டின் விழாவிற்கு வருகை தருவது என்பது அநாகரிகமான செயல் என்று, அழைப்பு இல்லாதவர் எவ்வழியில் வந்தாரோ அவ்வழியே செல்வதே நல்லது என்றும் ஏளனத்துடன் கூறினார். பிரஜாபதியான தட்சனின் இந்த வாதத்தை சற்றும் எதிர்பார்க்காத சபையில் கூடியிருந்தோர் வியந்த அந்த கணத்தில் அங்கு தோன்றிய சிவபெருமான் எதையும் உரைக்காமல் அங்கிருந்து மறைந்தார். பிரஜாபதியான தட்சன் சிவன் மறைந்ததை எண்ணி மகிழ்ந்த நேரத்தில் மணப்பெண் காணவில்லை என தோழிகள் அலறினர். தன் மகளை கவர்ந்து என் குலத்திற்கே இழிவை ஏற்படுத்தவே சிவபெருமான் இங்கு உதயமாகி உள்ளான் என்பதை அறிந்த தட்சன் பித்தனாகிய சிவபெருமானுக்கு சாபம் அளிக்கும் தருவாயில் அங்கு தேவர்கள் உதயமாகி தட்சனின் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். மூவுலக தேவர்களை கட்டுப்படுத்தும் வன்மை கொண்ட தட்ச பிரஜாபதி அவர்களின் அறிவுரைகளை ஏற்க மறுத்தார். பின் தன் தந்தையான பிரம்மதேவர் அங்கு உதயமானார். ஆனால் தன் தந்தையை மதிக்காமல் சிவனை அவமானப்படுத்தும் விதமாக தட்ச பிரஜாபதி பேசி வந்தார். தாட்சாயணி தேவியை கவர்ந்த சிவபெருமான் தான் வாழும் இடமான கைலாய மலைக்கு அழைத்து சென்றார். அங்கு சிவபெருமானுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் சிவபெருமானின் வாழ்விடத்தில் திருமணம் நடைபெற்றது. சிவனுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் திருமணம் நிகழும் அந்த கண்கொள்ளா காட்சி பிரம்மாவும் விஷ்ணுவும் தன் மனைவிகளுடன் வந்து தரிசித்து சென்றனர்.